ஜோதி ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு தான். சில பேர் சொல்லுவாங்க, சார் எங்களுக்கு ஒரு வருமானம் வரதே கஷ்டமா இருக்கு, ஆனா சில பேருக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா பல வழிகள வருமானம் என்பது வருதே, அப்படி அது எப்படி, எப்படிப்பட்ட ஒரு கிரக தொடர்பு ஒருத்தவங்க ஜாதகத்துல இருக்கும் பட்சத்துல இது வந்து பல வழிகளை வருமானம் என்பது வரும்ன்றதெல்லாம் கேட்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா சில பேர் வேலையும் பார்ப்பாங்க, தொழில் பார்ப்பாங்க. ஒரு தொழில் இல்ல, 2-3 தொழில் என்பது பண்ணுவாங்க. ரியல் எஸ்டேட் பண்ணுவாங்க, அதே டைம் ஷேர் மார்க்கெட் பண்ணுவாங்க, கிரிப்டோ கரன்சில போட்டு வச்சிருப்பாங்க, இல்ல வேற ஏதாவது கோல்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஏதோ ஒரு வகையில ஒரு வருமானம் என்பது வந்துகிட்டே இருக்கும். இது ஒரு அமைப்பு யாருக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா மெயினா வந்து புதன் தான். புதன் என்பது ஒண்ணுக்கு மேற்பட்ட ஒருத்தவங்க வருமானம் தரணும்னா ஒருத்தவங்களோட ஜாதகத்துல புதன் நல்லா இருக்கணும். ஆணாக இருக்கும் பட்சத்துல, பெண்ணாக இருக்கும் பட்சத்துல புதன் என்பது கட்டாயம் நல்லா இருந்தா மட்டும்தான் அவனுக்கு இரட்டை வருமானம் வரும். ஒண்ணுக்கு மேற்பட்ட வருமானம் வரணும்னா புதன் நல்லா இருக்கணும். புதன் நல்லா இருக்கணும்னா புதன் ஒருவருடைய லக்னத்துக்கு 2, 4, 6, 10 இந்த பாவங்களையோ இல்ல தான் நின்ற நட்சத்திர உபநட்சத்திரம் மூலமாக 2, 4, 6, 10 இது போல கனெக்டிவிட்டி யாருக்கு இருக்குன்னு வச்சுங்க, அவங்க ஒண்ணுக்கு மேற்பட்ட வருமானம் என்பது நிச்சயமாக ஈட்டுவாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தவங்களுக்கு ஒரு பணம் தரணும்னா அவங்க ஜாதகத்துல குரு சுக்கிரன் நல்லா இருக்கணும். குரு என்பது உலகில் உள்ள அனைத்து பணங்களையும் குறிக்கும். சுக்கிரன் என்பது அன்றாட செலவுக்கான கையிருப்பு பணத்தை குறிக்கும். அப்ப குருவும் சுக்கிரனும் இதே போல நல்ல பாவங்களை தொடர்பு இருக்கணும். 2, 11 தொடர்பு இருந்துச்சுன்னா உயர்தரமான ஒரு அமைப்பு, அவங்களுக்கு பல வழிகளை வருமானம் வந்து வந்து கொண்டே இருக்கும். அதுக்கான ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் அந்த ஒரு ஸ்கில்லும் அவங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். அதே போல நான் சில பேர் ஜாதகத்துல பார்த்துருக்கேன், நம்மளோட கேபி முறையில ஒருவரின் ஜாதகத்துல 2, 4, 6, 10 இது போன்ற பாவங்களுடைய உபநட்சத்திராதிபதி ஒரே கிரகமா வரும். அதுக்கான தசை என்பது நடப்புல என்பது வந்துட்டு இருக்கும். 20 வயசு முடிஞ்ச பிறகு ஒரு 40 வயசுக்குள்ள இந்த 2, 4, 6, 10 இது போல கனெக்டிவிட்டி கொண்ட ஒரு தசைகளோ நிச்சயமா வந்துருச்சுன்னா, தசை வந்தா தான் பார்க்கணும். புத்தி வந்தா ஒரு சில வருடங்கள் என்பது போயிடும். தசை வந்துச்சுன்னா நீண்ட காலம் என்பது வரும். அப்ப இது போன்ற தசைகள் வரும் பட்சத்துல பல வழிகள் வருமானம் என்பது வரும். முன்னாடி சொன்னது போல real estate, gold, share market, crypto currency, இல்ல வேற ஏதாவது ஹோட்டல் தொழில், டெக்ஸ்டைல், நல்ல பல பிசினஸ் என்பது பண்ணிட்டு இருப்பாங்க. பல வகையில வருமானம் வந்து கொண்டே இருக்கும். இது எல்லாமே ஜாதகத்தை பார்த்து நம்ம கரெக்டா கண்டுபிடிச்சிடலாம்.